கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Velichathin 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது சங்கீதம் 2:11 வசனம். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூறுங்கள். சரி, நடுக்கம் களிகூறுதல் ரெண்டுமே முரண்பாடானது, கான்ட்ரடிக்ட் ஆகிறது. ஆனா ரெண்டையும் சேர்த்து சொல்றாரு, நடுக்கத்துடனே களிகூறுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பயபக்தி நிறைந்த ஒரு மகிழ்ச்சியை குறித்து அவர் பேசுறாரு. இது எப்படி செயல்பாட்டுக்கு வருது உங்களுக்கு நான் ஈஸியா சொல்றேனே. தாவீது என்ன செய்றாருன்னா, உடன்படிக்கை பெட்டி ஊருக்கு திரும்பும் பொழுது பயங்கரமான பாட்டு, வாத்தியங்கள், டான்ஸுன்னு பட்டையை கிளப்புறாரு மனுஷன். பயங்கர டான்ஸ் ஆடிக்கிட்டு வராரு. ஆனால் பிரச்சனை என்னன்னா, டக்குன்னு அந்த மாடு கொஞ்சம் மிரண்ட உடனே பெட்டி கீழே போகுது. அப்போ ஊசாதை போய் பிடிக்கிறாரு. பிடிச்ச உடனே தெய்வம் அடிச்சிடறாரு டக்குன்னு ஊசாவை. இதை பார்த்த உடனே நம்ம ஆளுக்கு பயங்கர பயம். ஏன் பயம் அப்படின்னு கேட்டால், அவருக்கு ஒரு காரியம் புரியுது. ஆடலாம், பாடலாம், துதிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் தேவ நீதி தேவ நீதி தான், தொடக்கூடாதுன்னா தொடக்கூடாது தான், அது நல்லது கெட்டதுன்னா மேட்ரு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட உடனே அவருக்குள்ள ஒரு பெரிய பயம் ஒன்று உள்ள வருது. ஏன்னு சொன்னால், அந்த பெட்டியை எப்படி தூக்கிட்டு வந்திருக்கணும்? ஒரு ஆசாரியர்கள் குரூப்பை வச்சு, போல்ஸை வச்சு இடையில முதுகில் தூக்கிட்டு வரணும். ஆனால் அதை செய்யாமல் ஆளு பெட்டியை மாடுல வச்சு தூக்கிட்டு வந்தது அவருக்கு தெரியும். அதை பார்த்த உடனே தான் இவர் நினைக்கிறாரு, நாம் என்ன ஆடுனாலும் பாடினாலும் தேவ நீதிக்கு புறம்ப நம்ம போனால் தெய்வம் அதில் சந்தோஷப்படுறதே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டு 3 மாதம் ஆள் ஐயா அவுட்டு, அந்த பெட்டியை தூக்கி ஓபேத்தினுடைய வீட்டில் வச்சுட்டு போயிட்டார். இப்போ 3 மாதம் கழிச்சு நியூஸ் வருது. என்ன நியூஸு? ஓபேத்தினுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நியூஸ் வந்த உடனே ஐயா என்னடா இது அப்படின்னு பார்க்குறாரு. விஷயம் என்ன? நீதிமானுடைய வீட்டில் தேவ நீதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனுடைய வசனங்களுக்கு, வார்த்தைகளுக்கும், கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிய நினைக்கணும் அப்படிங்கிற இருதயம் உள்ள ஒரு மனுஷனுடைய வீட்டில் தேவ பெட்டி ஆசீர்வாதத்தை கொண்டு வருதுன்னு கவனிக்கிறார். கவனிச்ச உடனே தன்னை ரெடி பண்ணிக்கிட்டு இப்போ மறுபடியும் ஆள் வராரு பெட்டி எடுக்கிறதுக்கு. இப்போ பெட்டி எடுத்துட்டு அதே மாதிரி பழைய பாட்டு, அதே மாதிரி பழைய கீத வாத்தியங்கள், அதே மாதிரி பயங்கரமான டான்ஸு. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு ஆடினதை காட்டிலும் இந்த டான்ஸு பயங்கரமான டான்ஸு. ஆனால் என்ன விசேஷம்னா, ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்று தரிச்சிட்டு வரார். என்ன ட்ரெஸ் தரிச்சிட்டு வராருன்னா, சணல் நூல் கொண்ட ஏபோத்தை தரிச்சிட்டு வரார். ஆசாரியர்கள் உடுக்கக்கூடிய உடை. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே, நான் என்ன ஆடுனாலும் பாடினாலும் துதிச்சாலும் உம்முடைய தேவ நீதிக்கு உட்படாமல் நான் செய்ய போறதில்லை. என்னைய தாழ்த்தி கர்த்தருடைய நீதிக்கு நேராக என்னைய மாற்றி அதுக்கப்புறம் அது நிமித்தம் வருகிற சந்தோஷத்தில் நான் களிகூற விரும்புகிறேங்கிற அடையாளத்தில் தான் அந்த சணல் நூல் கொண்ட ஏபோத்தை என்ன செஞ்சுட்டு வராருன்னா மேலே போட்டு வரார். இப்பயும் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஆடுங்க, பாடுங்க, துதிங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனால் உங்கள் இருதயத்தில் கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியணும், பாவத்துக்கு விலகணும், பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நான் ஒப்பு கொடுக்கணும், தேவன் பேரில் வாஞ்சையாக இருக்கணும், அவருடைய நீதிக்கு அப்படியே என்னை அடிபணியணுங்கிற எண்ணம் இல்லாமல் நீங்கள் என்ன ஆடுனாலும் சரி, என்ன பாடுனாலும் சரி, என்ன பார்ட்டி பண்ணாலும் சரி, தெய்வத்தினுடைய பார்வையில் அது வெறும் அருவருப்பு தானே தவிர ஒரு நாள் அங்கீகரிக்கப்படவே படாது. ஆனால் அதுவே கர்த்தருடைய நீதி எனக்குள்ள வந்து தேவ நீதிக்கு உட்பட்டு, தேவ வார்த்தைக்கு உட்பட்டு, கீழ்ப்படிதல் உள்ள ஆவியை வாங்கிக்கிட்டு பரிசுத்தத்துக்கு நேராக என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறேன்னா அப்போ ஆண்டவரே ஒரு சந்தோஷத்தினால நம்மளை நிரப்புவார். அந்த சந்தோஷத்தில் ஆடல் இருக்கும், பாடல் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், கீத வாத்தியங்களோட சத்தம் இருக்கும். அதில் கர்த்தர் அவ்வளவு பிரியமாக இருப்பார். இப்போ இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்குறேன், நல்லா டான்ஸ் ஆடுறீங்க, ஆனால் தேவ நீதி இருதயத்தில் இருக்கான்னு கவனிச்சுட்டு கொஞ்சம் டான்ஸ் ஆடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்துக்கு நன்றி. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll save another video until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.